Tamil Nadu Para Olympic Association சார்பில் சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான போட்டியில் வெற்றி பெற்று தேசிய போட்டிக்கு தேர்வான ஓமலூரை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் 12 பேர் கடந்த 17ஆம் தேதி தமிழ்நாடு பாரா ஒலிம்பிக் அசோசியேஷன் சார்பில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரா பவர் லிப்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்டனர். மாநில அளவில் நடைபெற்ற இந்த போட்டியில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். இதில் சேலம் மாவட்டத்தின் சார்பில் பங்கேற்ற ஓமலூரை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் 12 பேர் பங்கேற்ற நிலையில் நேசமணி, ஆறுமுகம், சந்திரா ஆகிய மூவரும் 3 தங்க பதக்கமும், செல்லதுரை வசந்தா 2 வெள்ளி பதக்கமும், மணிகண்டன் வெண்கல பதக்கம் பெற்றனர். இதில் நேசமணி வரும் 25, 26 தேதிகளில் டெல்லியில் நடைபெறும் தேசிய போட்டியில் கலந்து கொள்ள உள்ளார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சேலம் மாவட்ட பாரா ஒலிம்பிக் அசோசியேஷன் தலைவர் உடற்கல்வி ஆசிரியர் ராஜேந்திரன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களை பாராட்டி வாழ்த்து தெரிவித்து பேசினார்.
17/3/2024 சென்னை நுங்கம்பாக்கத்தில் பாரா ஒலிம்பிக் அசோசியேஷன் சார்பாக மாற்றுத்திறனாளிக்கு பவர் லிஃப்டிங் மேட்ச் நடத்தப்பட்டது. அதில் வந்து தமிழ்நாடு சேர்ந்த எல்லா மாவட்டத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டாங்க. அதில் சேலம் சார்பாக நம்மளுடைய சேலம் அசோசியேஷன் சார்பாக 12 பேர் கலந்து கொண்டோம். அதில் வந்து 6 மெடல் சேலம் சார்பாக வாங்கப்பட்டது. அதில் வந்து 3 கோல்டு, 2 சில்வர், ஒரு பிரான்ஸ் வாங்கப்பட்டது. அதுக்கு முதல்ல வந்து தமிழ்நாடு அசோசியேஷன் மற்றும் சேலம் அசோசியேஷன் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா நான் வந்து 80 கேட்டகரி வெயிட் கேட்டகரியில் வந்து தேசிய போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளேன். அதுக்கு மிக முக்கியமாக இருந்த Omalur gym Arnold gym Chinraj master மற்றும் சங்கர் மாஸ்டர் அவங்களுடைய ஒத்துழைப்பு மற்றும் அவங்களுடைய ஆதரவில் வந்து எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர்கள், அப்புறம் உலகநாதன் கோச், சரவணன், சங்கரண்ணன், ஆறுமுகம், அப்புறமேட்டு செல்லதுரை, சந்திரா, கோபிநாத் இவங்க எல்லாமே வந்து ஒத்துழைப்பு மூலிமா நாங்கள்லாம் போயிட்டு இந்த டைம் மெடல் பண்ணிட்டு வந்தோம். ஏற்கனவே கிடைச்ச வாய்ப்பில் வந்து நான் நேஷ்னல் மெடல் பண்ணிருக்கேன். கண்டிப்பாக இந்த டைம் போயிட்டு மெடல் கண்டிப்பாக பண்ணிட்டு வந்து சேலத்துக்கும் ஓமலூருக்கும் இந்த ஜிம்முக்கும் பெருமை சேர்த்துவேன். இதுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த சேலம் அசோசியேஷன் வந்து பார்த்திங்களா நம்மளுடைய ராஜேந்திரன் சார், அப்புறமேட்டு முருகானந்தம் சார், வெங்கட், உலகநாதன் இவங்க எல்லாமே ஒவ்வொரு டைமும் சப்போர்ட் பண்ணுறாங்க. நாங்கள் போயிட்டு வரும்போது ஒவ்வொரு டைமும் நாங்கள் மேட்சுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா எந்த மேட்சுன்னு பார்க்க மாட்டாங்க. அர்னால்டு ஜிம் நாங்கள் போயிட்டு வர செலவு முதற்கொண்டு எங்களுக்கு தேவையான உணவுலேருந்து எல்லாமே ஒவ்வொரு டைமும் வாங்கி கொடுத்து ஒரு அவங்களுடைய பசங்க எப்படி போயிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு வராங்களோ அந்த மாதிரி நாங்கள் கிளம்புனதுலேருந்து நாங்கள் போய் சேர்ந்த வரைக்கும் போய் சேர்ந்தோமா இல்லையா எல்லாம் சேர்ந்துட்டு நாங்கள் வெற்றி பெற்று வெற்றி பெறலைனா கூட நாங்கள் வர வரைக்கும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எங்களுக்கு எப்பயுமே இருப்பாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்மில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வரும்போது எல்லாமே இங்கே இருக்கிற ஒவ்வொரு நண்பர்களும் அவங்களுடைய அண்ணன் தம்பிங்க எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இங்கே இருக்கிற இந்த ஜிம்மில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. கமல், அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு தம்பிள்ஸ் எடுத்து கொடுக்குறதாக எதாக இருந்தாலுமே கூச்சப்படாமல் எதாக இருந்தாலும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எந்த ஒரு இதுவுமே பண்ண மாட்டாங்க. நாங்கள் இங்கே ஸ்டெப்ஸ் இருந்தாலுமே ஒவ்வொரு டைமும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது எல்லாம் பார்த்திங்கன்னா அர்னால்டு ஜிம் அதில் இருக்கிற வந்து எல்லாருமே வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதில் கண்டிப்பாக அடுத்து நேஷ்னல் மேட்ச்சு, அடுத்தது நடக்கிற இன்டர்நேஷ்னல் மேட்ச்சு, ஒலிம்பிக் மேட்சும் கண்டிப்பாக இந்த ஜிம்மிலேருந்து போய் வெற்றி பெற்று பெருமை சேர்த்துவோம்.